ஆமாம், இது எத்தனை புள்ளி கோலம்?
இதா இது புள்ளி கோலம் இல்லை, இது கம்பி கோலம்.
ம். ம். கம்பியே இல்லை.
கம்பியே இல்லாத கம்பி கோலம்.
இன்னும் அம்மா கோலத்தை காப்பி அடிக்க வந்துட்டீங்களா?
அம்மா கோலம் தான் காப்பி அடிக்கும் இல்லை.
எப்படி போட்டிருக்காங்க?
கோலத்துக்கு சிறப்பா,
ம்.
கோலத்துக்கு சிறப்பு. நம்ம மக மனசுல மகிழ்ச்சியை காட்டும் கோலத்தை.
ஆ. கோலம் போட்டால் மகிழ்ச்சியாக இருக்குமா?
அம்மா நம்ம மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும், புது புது கற்பனை வரும்.
ம். ம். எல்லாம் நோட்டில் போட்டு பழகுவாங்களே, அப்படி பழகுனீங்களா நீங்கள்?
இல்லை
ம். தானாக வந்துச்சா?
ஆமாம். அவள் அம்மா வயசான இவ்வளோ வயசாகி கூட அந்நேரம் எந்திரிச்சு குளிச்சு கோலம் போட்டுருக்க. நம்ம மூதை மாரி தூங்கக்கூடாது, நம்மளும் கொஞ்சம் நம்ம ஒரு வேலையை பார்க்கணும்ல, ஒரு ஹெல்ப்பு தானே.
வெளியில் நேற்று வெளியில் நேற்று வெளியில் கோலம் போட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா.
இதெல்லாம் ஒரு ஹெல்ப்பு தான் மாமா. இது சிலர் சொல்லுவாங்க பொம்பளை வேலை கோலம் போடுறது ஆம்பளை வேலை போடக்கூடாது. அப்படி எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆம்பளை வேலை பொம்பளை வேலை கிடையாது. இப்போ ஆம்பளையே பிரசவமே ஆம்பளை பார்க்குறாங்க, அதெல்லாம் என்ன போய் சொல்கிறது? அது நம்மளோட மைண்ட் செட்டு தான். இதெல்லாம் ஒரு வீட்டில் நம்ம எல்லாம் ஆம்பளை வேலை பொம்பளை வேலை இல்லை, எல்லாரும் நடந்து ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துக்கிறேன்னு இப்போ அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஆமாம், தெரிஞ்சால் போடணும், தெரியாது கூட்டியாக விட்டு தண்ணியமாக தொளிச்சு விடணும், அவங்க போட்டு போகிறாங்க. தெரிஞ்சப்போ நான் சின்ன வயசுலேருந்து கோலம் நல்லா போடுவேன், கொஞ்சம் படம் வரைவேன், அதனால அது நம்மளுக்கு தெரியுது.
இது என்ன மச்சம்? இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்களே, அருமையான மச்சமாக இருக்குது.
ஒரு மச்சம் கிடையாது அது.
அது என்ன மீன் மச்சமா?
ஆ, கடல் கன்னி.
பா ஆ, கடல் கன்னியா?
ம்
பாண்டிய நாட்டினோட அடையாளமா?
ஆமாம், பாண்டிய நாட்டோட அடையாளம் மல்சு. அதில் தெரியல, சின்ன பையில குத்துறது.
ஆ. இல்லை, யாருமே இந்த மாதிரி வித்தியாசமாக.
சபரிமலைக்கு போகிறேன், சபரிமலை குத்துறப்ப அது மாறிடுச்சு, மூஞ்சியெல்லாம் மாறி போச்சு, பேய் மாதிரி ஆகிப்போச்சு.
ஆ.
அது குத்தும்போது வலிச்சிச்சு, அப்படியே கையை அசைக்கி விட்டு அந்த முகம்
ஆ. இப்போ சின்ன வயசாக குத்துறம்போது சின்ன மச்சமாக இருந்திருக்குமா?
அப்படியே பெருசாகிடுச்சு.
ஆ.
சின்ன வயசுல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வைங்க,
ஆ.
பயப்பட போகிறாங்க ஆளுங்க காலையிலேயே.
நல்லா தான் நல்லா தான் இருக்குது.
ம்.
அடையாளம் மச்சங்கள் அப்படி தான் இருக்கும்.